பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பீகார் தேர்தல் முடிந்துவிட்டது. பீகார் தேர்தலை மையமாக வைத்து இந்த வெற்றியை களிப்போடு கொண்டாடி இருக்கிறார் பிரதமர். அதே சமயம் காங்கிரஸ் ஒரு ஒட்டுண்ணி, பிற கட்சிகளை அழித்துவிடும் அப்படின்னு சொல்லி அந்த வெற்றியின் மிதப்பில் ஏதேதோ உளறி கொட்டியிருக்கிறார். வெற்றி அடைந்து விட்டீர்கள், அது எப்படி என்பது நாட்டு மக்கள் முழுவதுக்கும் நாடு முழுவதும் இந்த செய்தி சென்று சேர்ந்து விட்டது. வெற்றியை கொண்டாடுங்க. இந்த வெற்றியை பொறுத்தவரை, எங்களை பொறுத்தவரை திருட்டு மாங்க திங்கிறான் பாருங்க, இன்னொருவருடைய தோப் தோப்புல திருட்டு மாங்காய் பறிச்சு திங்கிறது ருசியா தான் இருக்கும். அடுத்தவனுடைய பாக்கெட்ல கையை விட்டு அந்த பணத்துல பார்ல போய் தண்ணி அடிக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உழைத்து கிடைக்கின்ற பணத்தை யாரும் ஊதாரித்தனமாக செலவு செய்ய மாட்டார்கள். ஒரு கொள்ளையை முடித்து கொண்டு வந்தவுடன் ஒரு நாலு பேர் ஐந்து பேர் சேர்ந்து கொள்ளையடிக்கிறாங்க, வழிப்பறி பண்றாங்க. வெற்றிகரமாக கொள்ளையை முடித்து கொண்டு வந்தவுடன் அங்கே கிடைக்கிற சந்தோஷம், மாப்பிள்ள போய் ஃபுல்லு நல்ல நல்ல சரக்கா வாங்கிட்டு வாங்க, டேய் நல்ல ச ஏன்னா அனாமத்தா வந்த பணம்ல நல்ல சரக்கா வாங்கிட்டு வாங்க, கோழி வறுவல் அது இது எல்லாம் வாங்கிட்டு வா, முந்திரி பருப்பு மறந்துடாத, வறுத்த முந்திரி பருப்பு, நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு, அந்த அந்த பழைய அந்த போக்குவரத்துகள், அந்த லாட்ஜ் ரூமு போ லாட்ஜில் ரூம் போடுங்க, யார் யார் நமக்கு சந்தோஷம் கொடுக்கிறார்களோ அந்த பெண்களை எல்லாம் வர சொல்லுங்கள், அதெல்லாம் அந்த புரோக்கர்கள் கூப்பிடு, இதெல்லாம் இந்த கான்வர்சேஷன்லாம் நடக்கும். இப்படி திருடி வந்த பணத்தை எப்படி சந்தோஷமாக செலவழிப்பார்களோ அதே போல திருட்டுத்தனமாக வந்த வெற்றியை ருசிக்கிறார்கள், மற்ற கட்சிகளை கேலி செய்கிறார்கள். காலம் பதில் சொல்லும், திருப்பி தரும் உங்களுக்கு. ஆக இவர்களுள் எப்பொழுதுமே தந்திரத்தை ஃபோர்ஜரியை கையாண்டு வந்திருப்பவர்கள் இன்னொரு அடிஷனல் இது ஒரு வெற்றி. ஆனால் பயம் இருக்கு, மொத்தமாக என்றைக்கு மாட்டுவோம் என்ற பயம் இருக்கிறது. இருந்தாலும் அவர்கள் ஆடி தீர்த்திருக்கிறார்கள், கொண்டாட்டமாக ஆடியிருக்கிறார்கள். சரி, சில கேள்விகளை நான் கேட்கிறேன். நீங்களும் தான் ஜவஹர்லால் நேருவை பற்றி எவ்வளவோ இந்த நாடு கேடு கெட்டு போனதற்கு காரணமே ஜவஹர்லால் நேரு தான், இந்த நாடை கெடுத்ததே ஜவஹர்லால் நேரு தான் என்று அவர் சொல்லாத நாளே இல்லை. ஒவ்வொரு நாளும் முழங்கிக் கொண்டிருக்கிறார். நேருவை பற்றி இந்த இளைய தலைமுறைகிட்ட இப்படி சொல்றாராம். ஆனால் கடைசியா என்ன நடந்தது? உலகின் உச்சியில் உலக நாகரிகத்தை வழிநடத்துகின்ற நியூயார்க் நகரின் மேயராக வந்து மம்தானி பேசுகிறாரு. நேருவை நேரு அவர்களை வழிமொழிந்து பேசுகிறார். இது எவ்வளவு பெரிய அவமானம் உங்களுக்கு, உனக்கு எவ்வளவு பெரிய அவமானம். நாளும் பொழுதும் யாரை தூற்றிக் கொண்டிருந்தாயோ அந்த மாமனிதரை உலகின் உச்சியிலே நின்று ஒரு மனிதன், முப்பத்தி ஐந்து வயது மனிதன் அவரை வழிமொழிகிறான் என்றால் இதை விட அவமானம் வேறு என்ன இருக்க முடியும்? சரி, அவமானம்னு சொன்ன உடனே நமக்கு இன்னொரு ஞாபகம் வருது. பிரேசிலுக்கு போக துணிச்சல் இருக்கா? எத்தனையோ நாடுகளுக்கு வழியே சென்று இன்விடேஷன் வாங்கிக்கிட்டு போறீங்கல்ல, பிரேசிலுக்கு போறதுக்கு துணிச்சல் இருக்கா? ஏன்? நீங்கள் பிரேசிலுக்கு சென்றால் அங்கே இருக்கிற பத்திரிகைகள், ஊடகங்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. இதோ வந்து விட்டார், இதோ வந்து விட்டார், நம்ம ஊரு மாடலை வச்சு ஓட்டு திருடின ஒரு நாட்டின் பிரதமர் வந்து விட்டார் என்று சொல்லுவார்கள். அதனால தானே நீங்க பிரேசில பிரேசில் இன்னும் எந்த காலத்திலையும் போக மாட்டீங்க, எந்த காலத்திலையும் போக மாட்டார் பிரேசில். ஆக இப்படி இவர்களுடைய அயோக்கியத்தனம், திருட்டுத்தனம் எல்லாம் வெளியே வருகின்ற பொழுது இப்படி ஒவ்வொரு பிளாக்கேடா விழுந்துகிட்டே இருக்கு. திருட்டு எலி திருட்டு நெறிக்கு கண்ணி வைக்கும் பொழுது ஒவ்வொரு கண்ணியா விழுகும், ஒவ்வொரு இடமா அடைபடும், ஒவ்வொரு இடமா அடைஞ்சுக்கிட்டு வரும். காங்கிரஸ் கட்சி முற்றாக காங்கிரஸ் கட்சியை அழித்து விட்டதாக, துடைத்தெறிந்து விட்டதாக மார்தட்டி கொண்டு ஜம்பமாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு நான் ஒன்று சொல்லுகிறேன், உயிரோட்டமாகத்தான் இருக்கிறது. தேவைப்படுகின்ற பொழுதில் விஸ்வரூபம் எடுக்கும். உயிரோட்டமாக இருக்கிறது என்பதற்கு சான்று இந்த அறிபறியில, இந்த பீகாரினுடைய மிகப்பெரிய தோல்வியில் ராஜஸ்தான் இடைத்தேர்தலில் பாஜகவை வீழ்த்தி காங்கிரஸ் கட்சி ஜெயித்தது, வெற்றி பெற்றிருக்கிறது. அதே போல தெலுங்கானாவில் நடந்த இடைத்தேர்தலிலும் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. அப்ப என்ன, காங்கிரஸ் கட்சி உயிரோட்டமாகத்தான் இருக்கிறது. தேவைப்படுகின்ற பொழுது காலம் அதை தூக்கி நிறுத்தும். உனக்கு எதிராக மிகப்பெரிய யுத்தம், அதாவது தேர்தல் யுத்தம், தொழில்நுட்ப யுத்தம் நடக்கின்ற பொழுது உனக்கு தெரியும். தோல்வி வந்துவிட்டால் உன்னை போல அவமானப்படுகின்ற ஒரு உயிரினம் இந்த இந்த உலகத்தில் எதுவுமே இருக்க முடியாது. அந்த அளவிற்கு தவறுக்கு மேல் தவறு செய்து கொண்டு போய் கொண்டிருக்கிறாய். அதைத்தான் சொல்லுகிறோம். இன்னொன்று, இந்த தோல்வியில் துவண்டு துவண்டு கிடக்கின்ற தோல்வியா தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாத நல்லவர்கள், படித்தவர்கள், நாட்டு மக்களுக்கு ஒரு விஷயம் என்ன சொல் சொல்கிறேன். இந்த தோல்வியால் துவண்டு போயிருக்கின்ற, நிராசை அடைந்திருக்கின்ற, ஏமாற்றம் அடைந்திருக்கின்ற, வெறுப்படைந்திருக்கின்ற வெறுப்படைந்திருக்கின்ற நாட்டு மக்களுக்கு நாம் சொல்லுவது என்னவென்றால், பன்னிரண்டு ஆண்டு காலம் பிளஸ் ஒரு ஆண்டு காலம், பதிமூன்று ஆண்டு காலம் தர்மபுத்திரன் மறைஞ்சு வாழ்ந்தார். காடுகளுக்குள் இருந்தால் கா வனவாசம், அதன் பிறகு அஞ்ஞாதவாசம். ஆரம்பத்திலிருந்தே பீமனும் திரௌபதியும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அண்ணா பதிமூன்று மாதமே போதும், சாஸ்திரத்தில் அதெல்லாம் சொல்லியிருக்கு, நாம் ஒரு யாகத்தை பண்ணி ஒரு யோகத்தை பண்ணிட்டு நம்ம சண்டைக்கு போகலாம் வா, நான் ஒருவனே போதும், அவர்களை ஜெயித்து உன் கண்முன்னே நிறுத்துகிறேன், நாம் துரியோதன மக்களை அழித்து விடலாம்னு சொல்லுவான். திரௌபதியும் சொல்லுவா, குத்தி காட்டுவா. தர்மபுத்திரனை எப்ப பார்த்தாலும் அவன் கேலி பண்ணி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனால் தர்மன் சொல்லிக்கிட்டே இருந்தான், அவர்கள் பக்கம் மாவீரர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், மாவீரன் பூரிசிரவஸ் இருக்கிறான், மாவீரன் கர்ணன் அபாயகரமான முயற்சிகளை எடுக்கக்கூடியவன், இது சரியான காலம் அல்ல, பூரிசிரவஸ் இருக்கான், சூரன் பகதத்தன் இருக்கான், ஆகவே இப்பொழுது படையெடுப்பது, இப்பொழுது போர் தொடுப்பது சரியாக இருக்காதுன்னு சமாதானம் சொல்லிக்கிட்டே வருவான் தர்மன். அந்த காலம் கனியவில்லை, அதற்கான காலம் வரவில்லை, அதற்கான காலம் கனியவில்லை, நாம் பொறுத்திருக்க வேண்டும் என்று. ஆகவே பொறுமையாக இருந்து கடைசியாக பதிமூன்று ஆண்டு காலம் முடிந்ததற்கு பிறகு போய் யுத்தத்திலே வெற்றி பெற்று அரசகுமாரனாக மகாராஜாவாக பட்டம் சூட்டப்பட்டான். நாம் அதைத்தான் நாட்டு மக்களுக்கு சொல்லுகிறோம், பொறுமையா இருக்கணும். அதற்கான காலம் கணுகின்ற பொழுது மக்கள் இன்னும் மாயையிலிருந்து விடுபடாத மக்களும் விடுபட்டு வருவார்கள். இந்த தொழில்நுட்ப இந்த தொழில்நுட்பத்தை கையில வச்சுக்கிட்டு தான் இவங்க பண்றாங்க. இந்த தொழில்நுட்ப டாக்டிஸ், இந்த தொழில்நுட்ப தந்திரம், இந்த இவிஎம் மிஷின்களை வைத்து தொழில்நுட்ப தந்திரம் எல்லாம் பண்ணிட்டு தானே பண்றாங்க. இதை பற்றி கடந்த காணொலியில் நம்ம பேசிட்டோம். என்ன பேசியிருக்கோம்னா, நீங்க ஒரு மாநில தேர்தலை ஈஸியா கபலீகரம் பண்ணுவாங்க. என்றைக்கு பீகார் தேர்தலை அறிவித்தார்களோ அன்றிலிருந்தே, அதற்கு முன்பாக இருந்தே எப்படி திருடுவது என்பது, எப்படி இந்த ஓட்சோரி செய்யலாம் என்பதை அவங்க கம்ப்ளீட்டா அவங்க செஞ்சு முடிச்சுட்டாங்க. அந்த ஃபார்முலாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. அதற்காகவே அந்த வேலையாவே இருந்திருக்காங்க. கரெக்டா பக்காவா பிளான் பண்ணி இதற்கான இந்த இந்த கைதேர்ந்த இந்த வாக்காளர்களை எல்லாம் ட்ரெயின்களில் அனுப்பி ஓட்டு போடுறதுக்கு எல்லாத்துக்கும் இதெல்லாம் பண்ணி பக்காவா பண்ணி நெட்வொர்க் பண்ணிட்டாங்க. ஆக இது சரியான காலம் அல்ல, இது சரியான நேரம் அல்ல. ஏன்னா அவங்களுடைய முழு திறமை முழுமையாக அவங்கள்ட்ட இருக்கிற டெக்னாலஜி, திருட்டு டெக்னாலஜி எல்லாத்தையும் கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணதுனால அவங்க ராஜஸ்தான் இடைத்தேர்தலையும் இந்த ஹரியா தெலுங்கானா இடைத்தேர்தலையும் சும்மா விட்டாங்க, இதில் கவனம் செலுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக முழுக்க முழுக்க இதில் இவங்க இறங்கி இவங்க செஞ்சிருக்காங்க. முழுக்க முழுக்க இவர்கள் இந்த வேலையை செய்து இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதில் கிடைத்த ஒரு பலன், இது திருட்டு வெற்றி என்று வெற்றி விமர்சிக்கப்படுகிறது. ஓட்டர்ஸ் அதிகார் யாத்திராவுக்கு கூடிய கூட்டம், ஓட்சோரியை எதிர்த்து கூடிய கூட்டம், ரேலிஸ், இதெல்லாம் எவ்வளவு பெரிய எழுச்சி பீகாரில் நடந்தது. அதுக்குள்ள இவங்க மாறிட்டாங்களா மக்கள்? இல்லை. இன்னும் வருகிற நாட்களில் வருகிற நாட்களில் இவர்கள் செய்த தகிடுதத்தங்கள் எல்லாம், இவர்கள் செய்த அயோக்கியத்தனங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். ஏன்னா தேர்தல் கமிஷனுடைய இதிலிருந்து லோக்கல் அதிகாரிகளிலிருந்து அந்த தரவுகளை எல்லாம் பெற்று தரவுகளை எல்லாம் பெற்று எங்கெங்கே ஏமாற்றி இருக்கிறார்கள், எப்படியெல்லாம் ஏமாற்றி இருக்கிறார்கள், எப்படியெல்லாம் வாக்குகளை திருடி இருக்கிறார்கள் என்பதை கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் நாம் வெளிப்படுத்த முடியும். கொண்டு உண்மைகள் கிடைக்க கிடைக்கத்தான் அதை பற்றி நாம் பேச முடியும். சும்மா பொத்தாம் பொதுவாக பேச முடியாது. ஆனால் ஓட்டு திருட்டு நடந்திருக்கிறது. தங்களுடைய அத்தனை முயற்சிகளையும் செய்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தது, அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கியது, இதெல்லாம் செய்து வெற்றி பெற்றிருந்தாலும் மூன்று சதவீத வாக்குகள் இந்தியா கூட்டணிக்கு அதிகமாகவே கிடைத்திருக்கிறது. ஆக மக்கள் முற்றாக நிராகரிக்கவில்லை. இதிலிருந்து ஒரு ரெண்டு சதவீத அதிகமான வாக்குகளை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்களே ஒழிய, ஆக மக்கள் இந்தியா கூட்டணி பக்கம் பெரும்பான்மை மக்கள், பெருவாரியான பக்கம் மக்கள் நிற்கிறார்கள். ஒரு நெக் நெக் ரேஸ் தான். அவங்க ஐம்பத்தஞ்சு சதவீதம், இது முப்பத்தஞ்சு சதவீதம் எல்லாம் கிடையாது. மூன்று அல்லது இரண்டு, ஒரு சில இடங்களில் ஒரு சதவீத வாக்குகள் தான் வித்தியாசம். ஆகவே காலம் இருக்கிறது. அந்த காலத்திற்குள் இந்த ஒவ்வொரு மாநில தேர்தலிலும் அவர்கள் தங்களுடைய கைவரிசையை காட்டுவார்கள். இதில் தமிழகத்தில் எப்படி காட்டுவார்கள் என்பதையெல்லாம் நாம் பொறுத்து பார்க்கலாம். அதற்கு முன்பு நாம் ஏற்கனவே சொன்னதுதான், முடிந்தால் உங்களால் முடிந்தால் பிரேசிலுக்கு போயிட்டு வாங்க. பிரேசிலுக்கு போய் அந்த நாட்டுக்கு போயிட்டு வாங்க. உங்களால் பிரேசில் போயிட்டு வாங்க. நீங்கள் வர வேண்டாம் என்று சொல்லுகின்ற நாடுகள் ஒன்றின் மேல் ஒன்றாக அதிகமாக கொண்டிருக்கிறது. நீங்களா வெட்கப்பட்டு போகாத நாடுகளும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்றுக்கு மேலே ஒன்று அதிகமாகி கொண்டிருக்கிறது. அதே நிலைதான் இந்தியாவிலும் ஏற்படும். நீங்க எங்க மாநிலத்துக்கு வர வேண்டாம் என்று சொல்லுகின்ற நிலை ஒவ்வொரு மாநிலத்திலும் உருவாகும், ஒவ்வொரு மாநிலத்திலும் உருவாகும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.